சனிக்கிழமை 9:30, அதுக்குள்ளே 9:30 ஆயிடுச்சு. 9:30க்கு வானகரம் மார்க்கெட் வந்திருக்கேன். இன்றைக்கு சனிக்கிழமை கொஞ்சம் சீக்கிரமே வந்துட்டேன். இப்போ எங்களுக்கு சீசன் அப்படின்றதுனால ரொம்ப பெருசாக மீன் சாப்பிட மாட்டோம். சில பேர் 40 டேஸே சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் அப்படி கிடையாது. குறிப்பிட்ட நாட்கள் சாப்பிட மாட்டோம், குறிப்பிட்ட நாள் சாப்பிடுவோம். ஆனால் குவான்டிட்டி கம்மியாக எடுத்துப்போம். அதனால சரி, லாஸ்ட் வீக்கு காசிமேடு நான் தெரிஞ்சவங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்காக தான் போயிருந்தேன். எனக்கு அதிகமாக வாங்கலை. அதனாலதான் சரி ஓகே இந்த வாரத்துக்கு தேவையானது வாங்குறதுக்கு இங்கே வந்திருக்கேன். வானகரம் என்ன மீன்கள்லாம் இருக்கு அப்படின்னு போய் பார்க்கலாம். கண்டிப்பா இங்கே எல்லா வெரைட்டிஸும் இருக்கும். அது காலையில 7-8 மணிக்கு வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். லேட்டா வரும்போது கண்டிப்பா வந்து வெரைட்டிஸ் கம்மியாயிடும் உங்களுக்கு. போய் பார்க்கலாம். நான் இன்றைக்கு கொஞ்சம் சீக்கிரம் தான் வந்திருக்கேன். வெய் மிஷின் வந்து எடை கரெக்டா இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. நான் எடை பார்த்துருக்கேன், ரொம்பவே கரெக்டா தான் இருக்கும். ஏன்னா நான் இங்கே எடை பார்த்துட்டு வீட்லயும் போய் எடை பார்த்துருக்கேன், கரெக்டா இருக்கும். உள்ள நுழைஞ்சதுமே பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த பக்கம் ஏ, அதே மாதிரி ஆப்போசிட்ல A, B B, C C, D D அப்படிதான் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் ரோ வந்து ஏ, ரெண்டு பக்கமுமே ரைட் அண்ட் லெஃப்ட் அப்படிதான் இருக்கும். இதுல நீங்க வந்து டில ரைட் சைட்ல போனீங்கன்னா தான் நல்ல தண்ணி மீன்கள் இருக்கும். அந்த எண்டுல தான் பாத்தீங்கன்னா நீங்க உயிரோட உள்ள அந்த விரால் மீன் கேட்பீங்களா, அது டில வந்து ரைட் சைட்ல டில வந்து கடைசியில வச்சிருப்பாங்க. சரி, நம்மளும் போய் பார்ப்போம். ஆல்ரெடி லேட்டா.
உள்ளே வந்து ஏ செக்ஷனில் பார்த்ததுமே அப்படியே ஒரு மீனுமே இல்லை, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மீன்கள் தான் இருந்தது. வரத்தே இல்லாத மாதிரி இருந்தது. என்னாச்சு, நம்ம காலையிலே வந்திருக்கோமே. வழக்கமாக 11 மணிக்கு போவேன், அப்பவும் இதே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி 9:30 போயிருக்கேன், அப்பவும் அதே மாதிரி தான் இருந்துச்சு.
கனவா எவ்வளவோ? கனவா 200 ரூபாயா? 200 ரூபாயா? நண்டு இருக்கு, இறால் இருக்கு. ரொம்ப வெரைட்டி ஃபிஷ்லாம் இருந்த மாதிரி இல்லை. இறால் இருக்கு, மண்டைக்காரல் இருக்கு, வாழை இருக்கு, சுறா இருக்கு, நண்டு இருக்கு. அது என்ன நண்டு? பார் நண்டு. ஆ, எது சொன்னியா? என்ன நண்டு அது? என்ன நண்டு இது? என்ன நண்டு? கடல் நண்டா? சூப் வைக்கிறக்கா? பார்த்துட்டு வரேன். இப்பதான் பாக்குறேன், பார்த்துட்டு வரேன். வயல்ல இருக்கு மீன் வரத்தே வெரைட்டியே இருந்த மாதிரி இல்ல.
இருக்கு. எவ்வளவு? 330? 330 ரூபாயா? நெத்தலி எவ்வளவு? 250. விலையா இருக்கு மீன் எனக்கு கொஞ்சம் இல்லையா? போன வாரம்
அக்கா அக்கா 200 இருக்கா?
எவ்வளவு கிலோ? 250.
130 ஒரு 500 600.
250 பாறை.
625, 630, 350, 1000 ரூபாய்க்கு இதெல்லாம் கம்மி. 980, 980 ரூபா. சொல்லுங்க, ஒரு மீன் போட்டுமா?
பார்த்துட்டு வரேன்.
சூப்பரா இருக்குங்க. தலைகெல்லாம் வச்சிடும்.
சீலை வாவல் இருக்கு. சீலை எவ்வளவு? 300 ரூபாயா? சீலா 300. வாவல் சங்கரா இருக்கு. மீன் வரது கம்மியான மாதிரி இருக்குல்ல. 200. இங்கேயும் பாறை இருக்கு. பாறை ஒரே பாறை சீசன், பாறை சீசன் வந்துருச்சு போல தெரியுது. ஒரே பாறையா இருக்குல்ல. டக்குன்னு பார்த்தா வாவலை காணோம். வஞ்சரம் இருக்கு, சூறை இருக்கு.
ஆனால் எல்லா மீன்களும் ஆல்மோஸ்ட் வந்து இப்போ நான் காமிச்சு பார்த்துருப்பீங்க, நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. ஆனால் என்ன, எல்லா மீனுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது. ஒரு கடையில் அப்படி தான் இருந்தது.
இது எவ்வளவு? இது எவ்வளவு? 300 ரூபாயா? மட்டிவா 300 ரூபாயா? 250 தான். சூறை 250 வாங்கிட்டாங்க.
இந்த ஏபி ஃபுல்லாக பார்த்துட்டு அப்புறம் சிடி பிளாக்குக்கு போயிட்டோம். ஏன்னா இங்கே அவ்வளோதான் வெரைட்டிஸ் இருந்தது. அதனால் சரி சிடி பிளாக்கில் பார்த்துட்டு ஒரு வேளை ஒன்றும் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து நல்ல தண்ணி மீன் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு போயிருந்தேன். நல்ல தண்ணி மீன்கள் என்ன இருந்துச்சு அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கப்புறம் இதில் அயலை கிடச்சிது, நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. உள்ளே திரும்பினதுமே பார்த்தோன்னா சி பிளாக்கில் வந்து அயலை இருந்தது. அதில் அயலை ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, வாங்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் குவான்டிட்டி தான் இருந்தது. ஒரு கடையில் ரெண்டு கடையில் அப்படி தான் அயலை இருந்தது. அதனால் வந்து கிடைக்கும்போது வாங்கிறோன்னு வாங்கிட்டேன். இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டி இருக்கும்போது ஒரு அயலை மீனோ ப்ரானோ வந்து ஒரு கடையில் நீங்கள் போகிறீங்க, வரிசையாக பார்க்குறீங்க, ஒரே ஒரு கடையில் தான் இருக்குது. ஒரு 5 கிலோ 6 கிலோ இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோ இருக்கும். ஆனால் நம்ம வந்து சுற்றி பார்த்துட்டு வரலான்னா அதுக்குள்ளே யாராவது ஒரு கடைக்காரங்க வந்து ஒரு 5 கிலோ 7 கிலோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா டக்குன்னு காலி ஆகிடும்.
அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா எல்லாமே நமக்கு அங்கே வானகரத்தில் ஐஸில் வச்சு வர்ற மீன் தான். அது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றதுனால 2 நாளோ 3 நாளோ அவங்க ஐஸில் வச்சு அல்லது ஒரு வாரத்துக்கு முன்னே ஸ்டோர் பண்ண மீனை கூட அனுப்புவாங்க.
இது போடுங்க, 1 கிலோ போடுங்க. பவுல் எவ்வளவு? 500 ரூபாயா?
அதனால் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து வாங்கிடுங்க. நான் எப்போவுமே அப்படி தான் பார்ப்பேன், ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டே போவேன். இந்த மீன் முடிவு பண்ணிகிட்டே நான் வானகரம் போக மாட்டேன்.
பார்த்துட்டு வேற ஏதாவது. சங்கரா எவ்வளவு? 300ஆ? 200ஆ? 300 ரூபாய். 300 ரூபாய். அதான் மீனே இல்லையே, அதான் பார்க்க. ஏன் எவ்வளோ? 200. நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. 230. நல்லா ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கு. பார்த்துட்டு கொஞ்சம் சின்ன சைஸ் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கு. 230. இல்ல இல்ல இருக்கு, எல்லாத்தையும் போட்டு ஏன் இது பண்றீங்க? செம ஃப்ரெஷ்ஷா இருக்கு, காட்டுறாங்க செம ஃப்ரெஷ்ஷா இருக்குன்னு சொல்லி. கனவா எவ்வளவு? கனவா வேணும். வீட்டுல என்ன இருக்கு? இதுவா? அன்னைக்கு இறால் வாங்கணும்ல, ஆனா நம்ம இறால் சாப்பிடல. இறால் வாங்குவா கனவா வாங்குவா? நல்லா இருக்கு. 200 ரூபாய். 200. சரிப்பா, இதோட கொஞ்சம் பெருசு இருந்து பாப்போம், இல்லைன்னா வந்து வாங்கி. வாவல் 500 ரூபாயாம். வாவல் 500. புறா குட்டி இருக்கு. விலை மீன் எவ்வளவு? 350. சின்ன சின்னதா இருக்கு. வெள்ளை மீன் 350. ரொம்ப சின்னதா இருக்கு. வாவல் இருக்கு, வாவல் இருக்கு, நண்டு இருக்கு. நண்டுலாம் நண்டு எவ்வளவு? 250. 250. 500. இது ஸ்ரா குட்டி 100 ரூபாயா? அப்படியா? 100 ரூபான்றாரு அவரு. 100 ரூபான்றாரு. 180ஆ? 180யா? 180யா? 180. அது 200 ரூபாயா?
நல்லா
ரொம்ப சின்னதா இருக்கு. சரி, பார்த்துட்டு வரோம். எவ்வளவு வஞ்சிரம்?
650.
650ஆ? காசிமேட்லயும் அதே விலை தான். போன வாரம் இங்கேயும் அதே விலை தான்.
பெரிய பெரிய இருக்கு. 180, 180. கலவா இருக்கு, கலவா இருக்கு. ஒரு கடையில எப்பவுமே கலவா இருக்கு. இந்த கலவா விட இந்த கலவா நல்லா இருக்கு. 250. பொறுத்த எவ்வளவு? 320? ஓரா அது 300? இது இந்த பூங்குழலி இது இது எவ்வளவு? 200 ரூபாய். 200 ரூபாய். கல்கொடுவா இருக்கு, ஓரா இருக்கு, பூங்குழல். வாழை எவ்வளவு?
வாழை மேடம் 200 மேடம்.
200 ரூபாயா? பெரிய பெரிய வாழை. வாழை ஆல்ரெடி இருக்கு. எவ்வளவு வரும் ஒரு வாழை? ஒரு அரை கிலோ வருமா? ஒரு கிலோக்கு ரெண்டு வாழை வருமா?
ஆ வந்துடும் மேடம்.
ஓகே ஓகே, நான் பார்த்துட்டு வரேன்.
போதுங்களா?
இல்ல இல்ல இல்ல, பார்த்துட்டு வரேன். கல்ட்ரா இருக்கு. இது இறா எவ்வளவு? கல்ட்ரா ப்ரான் இங்கே 300 ரூபா தானா? காசிமேட்ல கூட 350 ரூபான்னு வாங்கணும். கிழங்கு எவ்வளவு? இது எவ்வளவு? ஹலோ தம்பி, எவ்வளவு? அங்கேயா? எவ்வளவு? 120? இல்ல இல்ல, வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கு. இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பார்த்துட்டு வந்துடுறேன். 140? பெருசா இருக்கு, ரொம்ப அகலமா இருக்கு. இது கடல் ஆறா இருக்கு.
அதுவே 3 200க்கு 200 கட் பண்ணியாச்சு, 50 ரூபா தள்ளியாச்சு. 3 கிலோ தான் காசு போட்டுல.
வாழை பெரிய வாழையா இருக்கு.
70 ரூபா.
வாழை எவ்வளவு பெருசு? பெரிய வாழை எவ்வளவு?
250 ரூபா, 200 ரூபா, 150 ரூபா, 100 ரூபா.
வாழை நல்லா இருக்கும்.
ஒரு 7 கிலோ மிச்சமாயிருச்சு, அதனால 300 ரூபா போட்டு. இந்த சைஸ் அந்த விலைக்கு யாரும் போட மாட்டாங்க.
250, 200, 100 ரூபா. எவ்வளவு? வாங்குமா?
இதுல 1 கிலோ போட்டிருக்கேன். வாழை எவ்வளவு சொல்றீங்க? அது 250, 200, 150, 100ஆ? சின்னது. அது ஒண்ணு 1 கிலோ வருமா? இதை 1 கிலோ போடுங்க. நல்ல பெரிய பெரிய இறாவா இருக்கு. கடல் அறாவா வந்து உட்கார்ந்துருக்கு. இந்த மீன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணது கிடையாது. என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் சொல்லுங்க. இப்ப சீசன் நினைக்க வஞ்சரம் இங்க 250 ரூபாயா? இது முறையில எவ்வளவு? 200 ரூபாயா? சங்கரா இது 250. இந்த மீன் 300 ரூபாயா?
ஒரே முள்ளுமா வரையலாம் குழம்பு வைக்கலாம் ஒவ்வொரு மாதிரி.
அப்புறம் மாதிரி இருக்காது. இதுதான் நல்லா இருக்கும். இது நல்லா இருக்கும், அது நல்லா இருக்கும். ஆனா அது 250 சொல்றீங்க? 200 ரூபாயா? இது 300 ரூபா கொஞ்சம் அதிகம் தான். அது 200 ரூபா சீப்பு.
ஒரே முள்ளு தான் அருமையா இருக்கும்.
நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கு. ஒரே மீன் இருக்கு, நல்லா இருக்கு. இந்த மீனை போட்டோ எடு. இந்த மம்மி கையில வச்சுக்கோ, ஒரு போட்டோ எடு, ஒரு போட்டோ எடு. இந்த மீன் வந்து பாக்குறதுக்கு ஒரு மாதிரி. My God, எவ்வளவு இது? இது எவ்வளவு? 150. வழுக்குது, ரொம்ப வழுக்குது. 150 தான். ஃப்ரண்ட்ல எப்படி இருக்கும்? ஒரு தடவை வீடியோ போட்டிருக்குமோ அந்த மீன் வாங்கி போட்டது இல்லைன்னு நினைக்கிறேன். 150 ரூபாயாம். கையில பிடிக்க முடியல. இதுல இருக்க முள்ளு குத்துச்சுன்னா அவ்வளவுதான். பார்த்து கையில எடுக்கும்போது பார்த்து எடுங்க. ஆக்சுவலி இங்க பிடிச்சுதான் தூக்கணும், வாழை பிடிச்சி தூக்க கூடாது. நான் தெரியாம தூக்கிட்டேன். இது என்ன மீன்மா பேரு?
100 ரூபாய்மா. சீடை சீடை
சீடையா? 100 ரூபாய். முள்ளா இருக்குமோ?
உள்ளதான் இருக்கும். குழம்பு வச்சா
சூப்பரா இருக்கும். ஓ, குழம்புக்கு நல்லா இருக்குமா? சீடையா? இதுதான் பெருவங்கனான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு. இது ஊர்ல பெருவங்கனான்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்கண்ணா. ஓகே, சீடை 150ஆ?
கன்னியாகுமரி.
80ஆ? 180 இங்க ஏல.
பழையக்காடு மீன், லோக்கல் மீன்.
பழவேற்காடு மீனா 280. அது பெருசா இருக்கு.
50 இல்ல 80.
80. பெரிய சீலா எவ்வளவு? 300 ரூபாயா? பெரிய சீலா கிலோ 300 ரூபாயா? எவ்வளவு வருதுன்னு பாருங்க. எவ்வளவு? இன்னும் கொஞ்சம் கல்லு போல இருக்கு. 500 ரூபாய்க்கு இருக்கா? 300 ரூபானா 1.75 கிலோவா? 1.75 கிலோ. அவருக்கு அதை வாங்கி இருக்கா? குழம்பு வறுக்க எல்லாம் நல்லா இருக்கும். அதே சைஸ்ல வேற இருக்கா? 2 கிலோ சைஸ் போடுங்க.
இந்த கார்ல போடுங்க.
ஜிபே பண்ணணும் ஜோஷுவா. சீலா வாங்கினேன், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருந்தது. சரி, இது என்ன மீன்? என்ன மீன்? சிவக்கொடுவாவா? எவ்வளவு?
ஒரு மீன் 500 ரூபாய்.
ஒரு மீன் 500 ரூபாயா? ஒரு மீன் 500 ரூபாயா? ரெண்டு 3.5 கிலோ இருக்கா? இதை பாக்குறதுக்கு அதை பத்தி வாங்கியிருந்துக்கலாம். ஆக்சுவலி இது நல்லா தான் இருக்கும். சூப்பர் மீன். ஒரு மீன் 500 ரூபா சொல்றாங்க. நல்லா நல்லா இருக்கு. சூப்பர். சிவப்பு கொடுவா, சிவப்பு கொடுவாவாம். இது பேர் தெரிஞ்சா சொல்லுங்க. போட்டோ எடு. இதுக்கு பேர் தெரிஞ்சா சொல்லுங்க. Chennai யில இதுக்கு பேர் என்ன? செவ கொடுவா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
கை வலிக்குது. இது எவ்வளவு? நாக்கு மீன் எவ்வளவு?
350 ரூபா. 350, 330.
எது 330? பொறுக்கையா? இதா 330? அதுவா?
330 ரூபா.
இது 350?
350.
சரி, பார்த்துட்டு வரோம். பாறை மீன் இருக்கு, அதுல பெரிய பாறை, அதை கவர் பண்ணு. பாறை நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. பாறை வந்துருக்கு, நாளைக்கு வந்து வாங்குங்க. விலையும் கம்மியா தான் இருக்கு. பாறை மீன் 250 ரூபா, 300 ரூபா அந்த ரேட்ல தான் கொடுக்குறாங்க. வாங்கின சீலாவை கொடுத்துட்டு வீட்டுக்கு என்ன கொண்டு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா இறாலும் அயலையும் இதான் கொண்டு வந்தேன். இதை வெட்டல் எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி ஃப்ரீஸ் பண்ணணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே நான் லிங்க் கொடுக்குறேன். அயலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, அதனால வாங்கினேன். மீனெல்லாம் வரத்து கம்மியாக தானே இருந்தது. இப்போ அயலையிலையும் செதில் இருக்கும், கொஞ்சம் லைட்டாக செதில் இருக்கும். புது மீன்னா நல்லா செதில் இருக்கும், ஐஸ் மீன்னா லைட்டாக செதில் இருக்கும். இப்போ இந்த அயலையை நம்ம தண்ணியில் போட்டு வச்சிடலாம். தண்ணியில் போட்டு வச்சுட்டு செதில் கொஞ்சம் ஊறட்டும். ஊறினதான் அதை க்ளீன் பண்ணிடுறேன்.
நம்ம மீனெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணுறோம். இந்த க்ளீன் பண்ணுற வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா திரும்ப திரும்ப கேட்டுருக்குறீங்க, அதாவது மீனை எப்படி க்ளீன் பண்ணணும், எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை நான் வந்து க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணுற வீடியோ நான் ரிப்பீட்டடாக கொடுக்குறேன். அப்படின்னா உங்களுக்கும் கன்ஃபியூஷன் இருக்காது, அதனால் வந்து கொடுக்குறேன். நான் இன்றைக்கு ஒரு சப்ஸ்கிரைபரை மீட் பண்ண வானகரம் மார்க்கெட்டில். அவங்க உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் நாங்கள் நிறைய மீன்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
இன்றைக்கு பார்த்துருப்பீங்க என்ன மாதிரியான மீன்கள் இருந்தது. இங்கே விலை எப்பவுமே இந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பா வந்து பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. வீட்டுல சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காம சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.